Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தம்பி இப்போ கருவேப்பிலை அரைஞ்சிட்டு இருக்காங்க. நான் வந்து புதினா கிள்ளிக்கிட்டு இருக்கிறேன். என் பையனுக்கு வந்து ரொம்ப வேலை, நீ தான் சாமி ரொம்ப வேலை செய்கிற, அவன் தான் ரொம்ப வேலை செய்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப். எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரும், எங்கள் நான் எல்லாம் இந்த ரேக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சது ஃபுல்லாக எங்கள் வீட்டு என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் எல்லாமே செட் பண்ணியாச்சு. அட்டை பாக்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இன்னும் அடுத்தடுத்து நம்ம கரெக்டாக இதெல்லாம் காய வச்சு இந்த மிளகா மல்லி எல்லாமே ரெடி, எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் அடுத்தடுத்து வறுக்கிற ப்ராசஸ்லேயே வரும். எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா நாங்கள் க எல்லாமே வீடியோ எடுத்து தான் போடுவோம். பார்த்துட்டே இருங்க நீங்கள், நாங்கள் எப்படி செய்கிறோம்னு. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்களை அப்பப்போ வாங்கி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறத, எதையுமே வந்து ஸ்டாக்கில் வச்சு செய்கிறதே கிடையாது. நம்ம அப்பப்போ அவ்வளோ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேவை, ஆர்டர் எப்படி வருதோ அந்த அந்த அளவுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம வாங்கி செஞ்சுக்கலான்னு இப்போ வந்து முதல் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ செஞ்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம சட்னி வீடியோவும் பார்த்துருவோம். ஏன்னா மல்லித்தழை செய்யவும் அம்மா மல்லித்தழை சட்னி அரைங்கன்னு பசங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம மல்லித்தழை சட்னி அரைச்சிடலாம். பையன் பாரு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எங்கள் அப்பா மார்க்கெட்டுக்கு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தார். எங்கள் அண்ணாவும் எங்கள் அப்பாவும். அப்புறம் வரும்போது நவாப்பழம் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஆ நவாப்பழம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நல்லா உப்பு பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பேசுடா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுவாங்க. அப்பா பாரு ஹாய்ன்ற.
சத்தமா ஆய் சொல்லு.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் இந்த சட்னிக்கு வதக்கிடலாம்.